அகில பாரத இந்து மகா சபா சார்பில் மாநில தலைவர் பாலசுப்பிரமணியன் ஜி ஆணைக்கிணங்க அயோத்தியை மீட்டது போல் காசி, மதுராவை மீட்போம் என்பதை உறுதி செய்யும் விதமாக திருநெல்வேலி மாவட்டம் சார்பில் கேப்டன் கணேசன் ஜி தலைமையில் சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோயிலில் திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் மாநகர நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு தீபம் ஏற்றி காசி மதுராவை மீட்போம் என்று ஒன்று கூடி வேண்டுதல் செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் கோட்ட தலைவர் சுரேஷ்குமார், மாவட்ட தலைவர் கலைச்செல்வன், மாநகர தலைவர் செல்வம், மாவட்ட துணைத் தலைவர் சிவராமகிருஷ்ணன், மாவட்ட இளைஞரணி தலைவர் ஆதி அருண், மாவட்ட பொதுச் செயலாளர் ராஜா, ஆலய பாதுகாப்பு பிரிவு மாநகர துணைத் தலைவர் செல்வம், மாநகர துணைத் தலைவர் செல்வ கணபதி, தச்சை மண்டல தலைவர் மாடசாமி, துணைத் தலைவர் செல்வராஜ், மானூர் ஒன்றிய தலைவர் தங்கவேல் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அப்படி வரிசை நின்னுக்கோங்க. அப்படி நின்னுக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நின்னுங்க நின்னுக்காங்க.
அகில பாரத இந்து மகா சபா திருநெல்வேலி மாநகர மாவட்டம். என்னன்னா இன்னைக்கு டிசம்பர் ஆறு அயோத்தியை மீட்டெடுத்து இன்னைக்கு நல்லபடியா இன்னைக்கு எல்லாருமே பக்தியோட இந்து மக்கள் நல்ல சந்தோஷமா இருந்துட்டு இருக்கிறோம். அதே போல அயோத்தியை போல மதுரா, காசி, திருப்பரங்குன்றம் இந்த மூன்று கோயில்களும் இதே மாதிரி மீட்டெடுப்போம் என்று இன்னைக்கு சபதம் எடுத்து நாங்க இன்னைக்கு விளக்கேற்றுவதற்காக இன்னைக்கு நெல்லையப்பர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து என்னன்னா டெண்டு என்ன போயிட்டு இருக்குன்னா திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்துல வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல நான் தான் கேஸ் ஃபர்ஸ்ட் ஆர போட்டது. இந்த கேஸ் போட்டதுல வந்து ஃபர்ஸ்ட் இதுல எங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க. ரெண்டாவது வந்து அதுல ஏத்தலன்னு சொல்லிட்டு நாங்க கண்டெம்ட் போறோம். அந்த கண்டெம்ட் போறதுல வந்து பெஞ்சில வந்து என்னென்ன ஆச்சுன்னா நம்ம சர்ச்சை வந்து தன நீதிபதி அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த தீபம் ஏத்துறதுக்கு உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? நாங்கெல்லாம் சின்ன வயசுல இருக்கும் போது திருவண்ணாமலையில வந்து மாடி மேல இருந்து பாக்குறதுக்கு வந்து அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள தீபம் ஏத்துறதுக்கு இவ்வளவு ப்ராப்ளத்தை நீங்க கொண்டு ஏன் போறீங்கன்னு சொல்லி தனமணி சர்ச்சு வந்து கேக்குறாங்க.
அப்போ அந்த கேஸ் வந்து வரும்போது அவங்களுக்குள்ள இன்னொரு திருப்பு மாத்துறாங்க, கவர்மெண்ட்ல இருந்து மாத்துறாங்க. மாத்தும் போது அதுக்கப்புறம் பெஞ்சு மாறுது. பெஞ்சு மாறும்போது கல்யாண சுந்தர சர்ச்சி வந்து அந்த கேஸ் எடுக்கிறாங்க. அப்போ வந்து என்ன செய்யணும், இந்த ஒரு நாளுக்குள்ள அந்த இடத்துல எப்படி ஏத்த முடியும், அதனால இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ எங்களுடைய வாதம் என்னன்னாச்சுன்னா, இதே மலை மேல வந்து காசி விஸ்வநாதர் கோயில் ஒண்ணு இருக்கு, சொனை இருக்கு, பக்கத்துல தர்கா இருக்கு. இந்த மூணு இதுலயுமே வந்து இங்க போறவங்க அங்க போறாங்க, அங்க போறவங்க இங்க போறாங்க. இதுல வந்து எந்த ப்ராப்ளமும் இல்ல. இது தீபம் ஏத்துறது வந்து நாங்க ஒரு நாள் ஏத்துனாச்சுன்னா மறுநாள் அவங்க தான் ஏத்த போறாங்க. இது எந்த ப்ராப்ளம் இல்லாத இடத்துல வந்து ஏன் நீங்க கொடுக்கறதுக்கு இது பண்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சர்ச்சி இந்த இடத்துல வந்து எந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லை, ஒரு நாளுக்குள்ள மேல ஏத்த முடியாது, அதனால நீங்க வந்து அடுத்த வருஷத்துல நீங்க ஏத்துறதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லி கன்சல்ட் பண்ணுங்க அப்படிதான் சொன்னாங்களே தவிர இதை டிஸ்மிஸ் பண்ணி ஏத்த கூடாதுங்கிறது எந்த வார்த்தையுமே வரல கோர்ட் ஆர்டர்ஸ்ல. ஆனா இப்போ வந்து இப்போ உள்ள மினிஸ்டர் எல்லாருமே பேசிக்கிறாங்க. என்ன பேசுறாச்சுன்னா டிஸ்மிஸ் ஆயிட்டு அந்த இடத்துல நடத்தக்கூடாது வைக்க கூடாதுன்னு சொல்றாங்க. எதுக்குங்க ஒரு அரை மணி நேரத்துல தீபம் ஏத்துறதுக்கு இவ்வளவு பிரச்சனை ஏன் கொண்டு போறீங்க? இப்போ இதே தர்கால வந்து தீபம் ஏத்துறாங்க, எல்லாரும் போய் பார்க்கத்தான் செய்யறாங்க. ஏன் திருவண்ணாமலையில அவ்வளவு பேர் கோடிக்கணக்கான பேர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. என்ன பிரச்சனை? அரை மணி நேரம் மேல்ட்டு இவ்வளவு பிரச்சனைக்கே போக வேண்டாமே. இதுல பாதிக்கப்படுற யாருன்னாச்சுன்னா வக்கீலும் போலீஸும் தான். விடிய விடிய போலீஸ் ஃபுல்லா வந்து காத்து கிடந்து மழைக்குள்ளேயும் வெயிலுக்குள்ளேயும் காத்து கிடந்து இதுல கிடந்து இது பண்ண கஷ்டப்படுறாங்க. இதை ஏன் புரிஞ்சுக்கிட மாட்டேங்கிறீங்க?
இந்த திருப்பரங்குன்றத்துல கலவரம் வரும், அது போக இதை அயோத்தியா மாத்த பிஜேபி எல்லாம் முயற்சி செய்யறாங்க அப்படின்னு கனிமொழி சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆமா, கிடையவே கிடையாது.
இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா இந்த அம்மாவுக்கு என்னங்க தெரியும்? இந்த அம்மா வெளிநாட்டுல இருந்துட்டு வந்திருக்காங்க. தமிழ்நாட்டை பத்தி அவங்களுக்கு என்ன தெரியும்? இப்ப தானே தமிழ்நாட்டுல இருந்து கனிமொழின்னு தெரியுது. இதுக்கு முன்னாடி எங்க இருந்தாங்க? இதே இதுல வந்து திருப்பரங்குன்றத்துல எல்லா ஜாதியும் ஒற்றுமையா இருக்கிறாங்க. இதை ஏன் பிரிக்கிறதுக்கு பாக்குறீங்க? இதுல ஒற்றுமையா தான் போயிட்டு இருக்கிறாங்க தவிர இதுல வந்து கலவரத்துக்கோ எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஒன் ஃபார்ட்டி போர் போடுறதுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. போலீஸ் தான் இதுல வந்து பலிகடாகிறாங்க.
திமுக தான் சொல்றாங்க.
ஆமா, கன்ஃபார்மா இது எந்த மாற்றமும் இல்ல. அரசியல் அரசியலுடைய இதுதான் இதாகிறது. ஆனா இதுல வந்து எங்களுடைய பொறுத்த வரைக்கும் அரை மணி நேரம் ஏற்றுகிற தீபத்துல எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதனால ஏற்றதுக்கு வந்து இந்த அரசாங்கம் வந்து கண்டிப்பாக கொடுத்தால் எந்த கலவரமும் கிடையாது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதனால இன்னைக்கு தீபம் ஏற்றதுக்காக நாங்க நிலைபெறுக்கோளுக்கு வந்திருக்கிறோம்.
அனுமதி.
சரியான போராட்டத்தை நாங்க சந்திப்போம். தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் ஃபுல்லா நாங்க போராட்டத்தை தொடங்குவோம். ஆமா, ஆறு படையிலையும் நாங்க போராட்டம் நடத்துவோம். ஆமா.